எனது கணவரையும் எனது இரண்டு சகோதரர்களையும் நான் வட்டுவாக்கில் இருந்து ராணுவத்தின கையளித்துள்ளேன் பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் திகழி இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து மிச்ச வரைக்கும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நாட்களாக மார்ச் எட்டாம் சர்வதேச மகளிர் தினத்தில் முல்லைத்தீவில் மாபெரும் போராட்டம் அனைவரும் ஆதரவு வழங்குமாறு கோரிக்கை முல்லைத்தீவு மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் இன்று முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தினர் இதன்போது கருத்து தெரிவித்தவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த போது தமது உறவுகளை இராணுவத்திடம் கையளித்த நாள் முதல் தமது உறவுகளை தேடி தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றதாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் திகதி முதல் தொடர்ச்சியாக தமது போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாகவும் இந்த போராட்டம் எதிர்வருகின்ற மார்ச் மாதம் அதாவது சர்வதேச மகளிர் தினமான அன்றுடன் எட்டு ஆண்டுகளை நிறைவு செய்து ஒன்பதாவது ஆண்டில் தொடர் போராட்டமாக தொடர்ந்து வருகின்றதாக குறிப்பிட்டுள்ளனர் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நாட்களை பூர்த்தி செய்கின்ற அந்த மார்ச் மாதம் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினத்தன்றில் முல்லைத்தீவில் தமது உறவுகளை தேடி தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொண்டு வரும் தாம் சர்வதேச நீதியை வலியுறுத்தி வட்டுவாக பாலத்திற்கு அருகில் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர் இதேவேளை குறித்த தமது போராட்டத்திற்கு எந்தவொரு அரசாங்கமும் தீர்வுகளை வழங்காத போது இந்த அரசாங்கமும் அதற்கான தீர்வை வழங்காத நிலையிலே சர்வதேசத்தினுடைய தீர்ப்பை எதிர்பார்த்தவர்களாக தமது போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாகவும் எனவே இந்த அரசாங்கம் ஆட்சி பொருட்படுத்ததன் பின்னர் தாங்கள் செய்கின்ற மாபெரும் போராட்டமாக இந்த போராட்டம் இடம்பெற இருப்பதனால் மத தலைவர்கள் அரசியல் பிரதிநிதிகள் வர்த்தக சங்கத்தினர் பல்கலைக்கழக மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரையும் தமது போராட்டத்திற்கு வருகை தந்து ஆதரவளித்து தமது உறவுகளுக்கான நீதியை பெற்றுத்தர அனைவரும் அணிதிரளுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர் சங்க இந்த இடத்திலே நான் முன்வைக்க வேண்டிய விடயம் என்ன சொன்னால் எனது கணவரையும் எனது இரண்டு சகோதரர்களையும் நான் பட்டுவாடையில் இருந்து ராணுவத்தின கையளித்துள்ளேன் அதனை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையும் தாக்கப்பட்ட உறவுகளோடு இணைந்து நான் இந்த தொடர் போராட்டத்தை நடாத்தி கொண்டு வருகின்றோம் இந்த வகையிலே நான் தெரியப்படுத்துவதாவது இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் திகழி இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து இக்கவரைக்கும் வரைக்கும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நாட்களாக மார்ச் எட்டாம் தேதி வரை இந்த போராட்டம் முடிவடைகின்றது இந்த எட்டாவது ஆண்டு பூர்த்தி நாளை நிறைவு செய்து ஒன்பதாவது ஆண்டுக்கு இந்த கவனையீர்க்கும் போராட்டத்தை நாங்கள் தொடர இருக்கின்றோம் இந்த வகையிலே எமது எமக்கு இந்த இவ்வளவு காலமும் இருந்த இந்த அரசாங்கத்திடமிருந்து எந்த விதமான நீதியும் எமக்கு கிடைக்கப்படவில்லை அந்த வகையிலே தற்போது உள்ள இந்த அணுகு அரசாங்கமாக எங்களுக்கான நீதியினை பெற்று தரும் என்று நாங்கள் இருந்தோம் அவர்களாலும் பாராளுமன்றத்திலோ அல்லது பொது நிகழ்வுகளிலோ இந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் விடயங்களை எமக்கு நீதி கோருவதாக எதுவும் தெரிய பட்சத்தில் நாங்கள் இந்த தொடர்ந்து இந்த கவனய்ப்பு போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த எதிர்வரும் எட்டாம் திபதி இந்த கவனய்ப்பு போராட்டத்தை நாங்கள் இருப்பதனால் அந்த இடம் எந்த இடத்திலிருந்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடாத்துவதே வட்டுவாக்கல் பாலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இந்த பாலம் முடிவடையும் இந்த இந்த இடத்திலே போராட்டத்தை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றோம் இதற்கு மதகுருமார்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்திலே

நமது போராட்டமானது முல்லைத்தீவில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போராட்டமானது எட்டாவது வருடங்களை பூர்த்தியாக்கி ஒன்பதாவது வருடம் காலடி எடுத்து வைக்கின்றோம் அன்றைய போராட்டத்தில் நாங்கள் பட்டுவாகல் பா பாலத்தடியில் இருந்து வட்டுவாகல் சந்தி வரை நடத்தவுள்ளோம் ஆகவே அந்த இடத்திலிருந்து நாங்கள் எங்கள் எமது உறவுகளுக்கான போராட்டத்தை அன்றைய தினம் நாங்கள் ஒன்பதாவது ஆண்டு காலடியில் எடுத்து வைப்பதால் இந்த போராட்டத்துக்கு எமது மக்களாகிய நீங்களும் குறிப்பாக அரசியல் பிரமுகர்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் எமது போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட இதுவரை காலம் பங்கெடுத்து கொண்டவர்களும் ஏனைய ஆர்வலர்கள் எல்லோருமாக சேர்ந்து நமது முல்லைத்தீவு மாவட்டத்தின் தொடர் போராட்டத்துக்கு உங்களை வேண்டி நிற்கின்றோம் രണ്ടായിരത്തി പതിനേഴാം ആണ്ടിലേക്കും രണ്ടായിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തി മൂന്ന് എട്ടാം തീയതി മുറിവിൽ സർവദേശത്തിനും സർവദേശ നിർവണങ്ങളുടെ തുടർച്ച കുളത്തെ ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கின்றோம் அணுகுக்குள் அளிக்கிருக்கின்றோம் பிரதமர்களை சந்தித்திருக்கின்றோம் ஜன அதிபதிகளை சந்தித்திருக்கின்றோம் சர்வதேச அமைப்புகளை சந்தித்திருக்கின்றோம் இதுவரைக்கும் நாங்களுக்கு ஒரு சரியான பதில் கிடைக்கவில்லை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் உறவு அழைத்து அழுகின்ற பொழுது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களை ிருக்கின்றோம் முதல் முதலாக நாங்கள் பயந்திருந்த போது திருவண்ணாமலை மாவட்டத்திலே பந்து கனாமலாக்கப்பட்டவர்களுக்காக இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் ஒரு போராட்டத்தை செய்தார்கள் அந்த போராட்டத்தின் உண்டாக நாங்கள் நிமிர்ந்தோம் അന്ന് നിന്നൂടാതെ പല പോരാട്ടങ്ങളെ നടത്തുന്നു എന്തോരസാംഗ് നിങ്ങൾക്ക് ശരിയാണ് പതെ വളർന്നില്ലേ എന്തവരെക്കും പോരാടി കൊണ്ടിരിക്കും സർവദേശത്തെയുണ്ട് വേണ്ടി കൊണ്ടിരിക്കോ ഞങ്ങൾക്ക് ഞങ്ങളുടെ മുടിവൈ എടുത്തു തരമാറങ്ങൾ സർവദേശം സല്ലാമിരിക്കുന്ന ഞങ്ങൾക്ക് ഏതാ தங்களுடைய ஒரு நல்ல முகத்தை காட்டி இருக்க வேண்டும் இதுவரைக்கும் எதுவுமே நடக்கவில்லை இப்பொழுது கூட நடந்த ஐநா சபை கூட்டத்திலே வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறி கூறியிருக்கின்றார் பழைய அரசாங்கம் கூறிய இலங்கையிலே தாங்கள் காணாமல் போகலான் முகத்தை வலுப்படுத்துவதாகவும் உள்ளூர் பரிந்துரை வலுப்படுத்துவதாகவும் தாங்கள் அதற்கான முன்முயற்சிகளை செய்வதாகவும் கூறி இதுவரைக்கும் அதற்கான எந்த எந்த முன் முயற்சியும் எடுத்தாதான் எங்களுக்கு தெரியவில்லை இதுவரைக்கும் எங்களோடு காணால் ஆக்கப்பட்ட சங்கத்தோடு கலைக்கவில்லை

മൈത്രിപാൽ സിരിസേന അവരെ നേരത്തെ സന്ദിത്തോം അവരോട് കഥത്ത് അവർ ഒരു ഒടുമ്പ് ചെയ്ത് അറിയിക്കോട് വഴി ഇടവർ അത് ചെയ്യപ്പെടുന്ന അറിയിക്ക അവരെ ചെയ്ത കൂടെ അനുഭവപ്പെടുത്തപ്പെടില്ല ആ അതുകൊണ്ട് എന്ത് നടപടികളും എടുക്കില്ലേ നാൽപ്പന എട്ടാം തീയതി രണ്ടായിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തി മൂന്ന് നാടുകൾ മുഹത്തി മാറ്റത്തിൽ പോരാട്ടത്തെ തുടക്കി മുഴിവ അറേ ദിനം സർവദേശം മകർ ദിനമാകുന്നത് സർവദേശം തങ്ങളുടെ മകരുടെ ദിനത്തെ വിമർശയ കൊണ്ടാട്രിപ്പോൾ കണ്ണീരോടും കവറയോടും உறவுகள் வெளிப்படுத்தும் முகமாக பாரிய போராட்டம் ஒன்றை இருக்கின்றோம் எங்களுடைய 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 மக்கள் அரசியலாளரிந்து கொண்ட மக்கள்னைவரையும் கூட்டத்துக்கு கூட்டத்தை கூட்டத்திலே நாங்கள் எடுக்கின்றமானங்களை அரசுக்கும் சர்வதேசக்கும் கேட்க குழந்தை வேண்டி எனது இதை இதை புரிந்து நன்றி